வணக்கம். லண்டன் செய்திகளோடு எஸ் யோகரட்னம் அவர்கள் எங்களோடு இணைகின்றார்கள். முதலில் வடகடல் பகுதியில் திங்கட்கிழமை காலையில் இரண்டு கப்பல்கள் நடுக்கடலில் மோதிக்கொண்டன. இங்கே பிரித்தானியாவில் இரண்டு கப்பல்களும் கிழக்கு யார்க்ஷயர் கடற்கரையில் பிரிட்டனில் உள்ள கிரிம்ஸ்பி பகுதிக்கு அருகே மோதிக்கொண்டன. எண்ணெய் எடுத்துச் சென்ற கப்பல் மற்றும் வேதிப்பொருட்களை எடுத்துச் சென்ற சோலாங் என்ற இரண்டிலும் ஏற்பட்ட தீ இரண்டாவது நாளாக எரிந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது ஒரு கப்பலில் தீ அணைக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் குறிப்பிடுகின்றார்கள். அது தொடர்பான செய்திகளை இப்பொழுது யோகரட்னம் தருகின்றார்.
இன்று பிரித்தானியாவில் நடைபெற்ற கடல் பரப்பில் நடைபெற்ற மிக பாரிய சேதம், அதாவது ஒரு ஆயில் டேங்கர், எண்ணெய் தாங்கி வந்த ஒரு கப்பல், ஒரு அமெரிக்க கப்பலும், அதே நேரம் அது கடலில் இருந்த மற்றும் ஒரு போர்த்துகேய கொடியை தாங்கிய இன்னொரு சாமான்களை பொருட்களை ஏற்றி வந்த கப்பலும் மோதியதனால் இரண்டு கப்பல்களும் மோதிய நிலையில் பயங்கரமான வெடித்து பல தடவை வெடிப்புகள் கேட்கப்பட்டதாகவும் அங்கே இரண்டு கப்பல்களும் தீப்பற்றி எரிந்து கொண்டே இருக்கின்றன. இதில் ஒரு கப்பல் நிறுத்தி வைக்கப்பட்ட கப்பல், அமெரிக்காவினுடைய எண்ணெய் தாங்கி கப்பல், அது நிறுத்தி வைக்கப்பட்டது. அது அதே நேரம் நிறுத்தி வைக்கப்பட்ட அந்த கப்பல் மீது வேகமாக வந்த இன்னொரு போர்த்துகேய கப்பல், அது கார்களை, இந்த கண்டெய்னர்ஸ் என்று பல கொள்கலன்களை ஏற்றி வந்தது. ஆகவே அதுவும் சக்தி வாய்ந்த ஒன்று. ஆனால் ரெண்டுமே தீப்பற்றி எரிவதனால் இது டிசாஸ்டர், அதாவது சுற்றுப்புற சூழ்நிலைக்கு இது ஒரு மிக ஆபத்தான ஒரு நிலையை உருவாக்கியுள்ளது. அத்தோடு கோடிக்கணக்கான டொலர்கள் நஷ்டஈடு வழங்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கும் தள்ளப்படுகிறது. ஏனென்றால் அந்த கண்டெய்னரில் உள்ளே என்னென்ன இருந்ததுன்னு தெரியாது. பொதுவாக பல நாடுகளுக்கு அனுப்பப்படும் சரக்குகள், அத்தோடு நிறைய வாகனங்கள் எல்லாம் வரும். ஆகவே இதில் எத்தனை வாகனங்கள் எரிந்தன, பாதிக்கப்பட்டன என்று இதுவரை தெரியாது. ஆகவே அந்த கம்பெனிக்கு நிறையவே நஷ்டங்கள் ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் அமெரிக்காவுக்கு சொந்தமான இந்த எண்ணெய் தாங்கி கப்பல் தாக்கப்பட்டது. எதிர்காலத்தில் வேறு விதமான ஒரு அரசியல் சிக்கலாக கூடி மாறலாம். ஏனென்றால் இப்பொழுது அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கு வந்த பின் அவரோடு எலன் மஸ்கோடு சேர்ந்து உண்மைகளை மறைத்து பொய்களையே செய்தியாக பரப்பி கொண்டு இருக்கும் இந்த நேரத்தில் இது அமெரிக்க கப்பல் நின்ற கப்பலுக்கு இன்னொரு கப்பல் தாக்கியது என்றால் இதற்கு வேறொரு வடிவம் கொடுத்து அது ஒரு அரசியல் ரீதியாக மாற்றலாம். அல்லது இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கும் யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போரினுடைய கவனத்தை திசை திருப்பும் ஒரு நிகழ்ச்சியாக கூட இருக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏறக்குறைய பலர் ஆபத்தான நிலையிலிருந்து மீட்கப்பட்டுள்ளார்கள். ஒருவர் மட்டும் இறந்ததாக செய்தி வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சரியான செய்திகள் இன்னும் வரவில்லை. இது டிசாஸ்டர், பெரியொரு பாரிய விபத்தும் பாரிய சுற்றுப்புற சூழலை பாதிக்கும் ஒரு நிகழ்ச்சி என்பது குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் தற்பொழுது ஒரு பனிப்போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உக்ரைன் ரஷ்யா போர் நிறுத்தம் தொடர்பாக பிரித்தானியா ஐரோப்பிய நாடுகளுடன் சேர்ந்திருக்கிறது. அமெரிக்கா தனியாக ஒரு போர் நிறுத்த உடன்படிக்கை தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறது. இந்த விடயங்கள் தொடர்பாக பிரித்தானியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் இருக்கின்ற சிக்கல்கள் தொடர்பான செய்திகளை நாம் அடுத்து பார்ப்போம். SP Yogaratnam.
அடுத்ததாக இந்த யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான இந்த போர் குறித்து பேச்சுவார்த்தைகள் நடைபெற சவுதி அரேபியா நோக்கி அமெரிக்க உறுப்பினர்களும் யுக்ரைன் உறுப்பினர்களும் சென்று கொண்டிருக்கும் இதே வேளையில் பிரித்தானியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான முருகல் நிலை அதிகரித்து கொண்டு வருகிறது. இந்த முருகல் நிலை எப்படி என்றால், பிரித்தானியா கூடுதலாக இந்த ரஷ்யாவை எதிர்க்கும் நிகழ்ச்சியில் பிரெஞ்சு அதிபரோடு சேர்ந்து கூடுதலான முயற்சியில் ஈடுபடுவதால் ரஷ்யாவுக்கு நிறைவே இவர்கள் மீது கோபம் உண்டு. அதே நேரம் இவர்கள் தங்களுடைய ஆயுதங்களை பாவித்து தம்மை எதிர்ப்பார்கள் என்ற ஒரு அச்சமும் எழுந்துள்ளது. இருந்தபோதும் இதன் எதிரொலியாக ரெண்டு பிரித்தானிய தூதரக அதிகாரிகளை, உயர்தர அதிகாரிகளை நாட்டை விட்டு வெளியேறும்படி ரஷ்யா பணித்துள்ளது. ஆகவே இது கூட அவர்களுடைய கோபத்தின் உச்சத்தை எட்டி காட்டுகிறது. அவர்கள் கோபம் அடைவதற்கு காரணம் தங்களை எதிர்க்க ஐரோப்பா தயாரிக் கொண்டிருக்கிறது என்று. ஆனால் அவர்களுக்கு ஒரு ஆறுதல் என்னவென்றால், இப்படி எதை செய்து கொண்டிருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் எதையும் கண்டதாக தெரியவில்லை. இந்த ரஷ்ய தாக்குதலை பற்றி எந்த ஒரு வார்த்தையும் கூறுவதில்லை. அதே நேரம் யுக்ரைன் அதிபர் மீதும் யுக்ரைன் நாட்டின் மீதே குற்றம் சாட்டுகிறார். நீங்கள் தான் சமாதானத்துக்கு எதிரிகள், நீங்கள் கட்டாயம் சமாதானத்துக்கு வந்தே ஆகணும் என்று பாதிக்கப்பட்டவர்களை கூறுகிறாரே ஒழிய பாதிப்பை நடத்துவரை பற்றி ஒரு வார்த்தையும் கூறுவதில்லை. ஆகவே அவர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து புட்டினை பகிரங்கமாக ஆதரிக்காவிட்டாலும் மறைமுகமாக ஆதரிக்கிறார் என்று தெரிகிறது. இந்த நிலையில் ரஷ்யாவை எதிர்க்க ஐரோப்பிய நாடுகள் தயாராகும் பொழுது பிரிட்டனும் அதோடு சேர்ந்து ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் போன்ற நாடுகள் தங்களுடைய படை பலத்தை அதிகரித்து அமெரிக்கா இதுவரை இவர்களுக்கு கொடுத்த வான்வழி பாதுகாப்பை ரத்து செய்ததினால் எப்படியோ ஐரோப்பிய பாதுகாப்புக்கு ஏதோ ஒரு நாடு உதவ வேணும் என்ற நிலையில் இப்பொழுது பிரெஞ்சு அரசாங்கம் தங்களுடைய வான் படைகளை கொண்டு வான் பரப்பை பாதுகாக்கும் அந்த பணியை ஈடுபட போவதாக அறிவித்துள்ளது. ஆகவே இது கூட அமெரிக்காவுக்கும் பிடிக்காது. ஏனென்றால் தாங்கள் தான் இதுவரை உலகத்தை கட்டியாண்ட நாங்கள், ஐரோப்பிய நாடொன்று இந்த பணியில் இறங்குவது அவர்களுக்கு உள்ளூர ஒரு கோபத்தை உண்டாக்கும். அதே நேரம் தங்களை விட்டால் எதுவும் நடவாது என்ற ஒரு போக்கில் ரஷ்யாவுக்கு மறைமுகமான ஆதரவு கொடுக்கிறார். அதே நேரம் ரஷ்ய அதிபர் இதுவரை சமாதானம் பற்றி ஒரு வார்த்தை கூட கூறவில்லை. ஆனால் சமாதானத்துக்கு வாருங்கள் வாருங்கள் என்று யுக்ரைனிய அதிபரைத்தான் டொனால்ட் ட்ரம்ப் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். மற்றது அவருடைய பொய் பிரச்சாரங்களுக்கு உதவியாக எலோன் மாஸ்கினுடைய பிரச்சாரம் இருக்கிறது. அவை எதிர்வரும் நாட்களில் இவர்களுடைய பிரச்சாரம் எந்த அளவுக்கு எடுபடும் என்பது தெரியாது. உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் முட்டாள்கள் அல்ல, ஆனால் எல்லோரும் முட்டாள்கள் என்று நினைத்து கொண்டே இவர்கள் தங்களுடைய காய்களை நகர்த்துகிறார்கள். எதிர்வரும் காலங்கள், அதாவது இந்த 2025ஆம் ஆண்டு மிக சோதனைக்குரிய காலம் என்பதை யாரும் மறக்க முடியாது.
இடைத்தேர்தல் ஒன்று வர இருக்கிறது பிரித்தானியாவில். Keir Starmer மிகவும் சிக்கலாக இந்த இடைத்தேர்தலை சந்திக்க இருப்பதாக தெரிகிறது. எம்பி ஒருவர் பொதுமகன் ஒருவருக்கு அடித்த காரணத்தினால், லேபர் எம்பி ஒருவர் பொதுமகன் ஒருவருக்கு அடித்த காரணத்தினால் அவர் பதவி விலக நேரிட்டது. இதன் காரணமாக அந்த இடைத்தேர்தல் வருகிறது. ஆகவே பிரிட்டன் பிரதமருக்கு இது நெருக்கடியாக இருக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஏனெனில் ரிஃபார்ம் கட்சி, யூகே ரிஃபார்ம் கட்சி மிகவும் உன்னிப்பாக இந்த தேர்தலை மிக உன்னிப்பாக அவதானித்துக் கொண்டிருக்கிறது. அது தொடர்பான செய்திகள் அடுத்து.
பிரித்தானிய பிரதமர் எதிர்நோக்கும் முதலாவது இடைத்தேர்தல். பிரித்தானிய பிரதமராக Keir Starmer அவர்கள் தெரிவு செய்யப்பட்ட பின் இப்பொழுது முதல் தடவையாக ஒரு இடைத்தேர்தல் ஒன்று வர உள்ளது. குறிப்பிட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மைக் ஆம்ஸ்பெரி என்பவர், அதாவது தொழிற்கட்சியைச் சேர்ந்தவர், வீதியில் போகும் ஒருவரை பகிரங்கமாக தாக்கிய காட்சிகள் வெளிவந்ததனால் அவர் மீது அவதூறுகள் குறிக்கப்பட்டு அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் அவர் மீண்டும் பதவிக்கு வர முடியாது, தானே அந்த பதவியை ராஜினாமா செய்வதாக குறிப்பிட்ட மைக் ஆம்ஸ்பெரி என்ற பாராளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளார். இதற்கிணங்க அவர் இனி பாராளுமன்றத்துக்கு வர முடியாது. ஆகவே அங்கு நிச்சயமாக ஒரு இடைத்தேர்தல் தேவைப்படுகிறது. இந்த இடைத்தேர்தல் அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய சேலஞ்ச், சவாலாக அமைய போகிறது. காரணம், இது முதலாவது இடைத்தேர்தல் பிரதமர் Keir Starmer பதவிக்கு வந்தபின். இரண்டாவது, இந்த தொகுதியில், அதாவது ரங்கோன் ஹெல்ஸ்பி என்ற தொகுதியில் கடந்த பொது தேர்தலில் இரண்டாவது இடத்தை பெற்றது ரிஃபார்ம் யூகே என்ற கட்சி, தீவிர வலதுசாரி கட்சி. முன்பு ஆளுங்கட்சியாக இருந்த கன்சர்வேட்டிவ் கட்சி மூன்றாவது நிலைக்கு தள்ளப்பட்டது. இந்த நிலையில் ஏறக்குறைய 22,000 வாக்களை பெற்று முதல்நிலையில் வந்த தொழிற்கட்சி இந்த முறை அவர் மீது உள்ள வெறுப்பு காரணமாக அந்த பெரும்பான்மையை இழக்கலாம், அல்லது ரிஃபார்ம் யூகே என்ற கட்சி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தன்னுடைய வாக்கு வங்கியை அதிகரிக்கலாம். ஆனால் இங்கே ஒரு கேள்வி ஒன்று இருக்கிறது. மூன்றாவது நிலையில் இருக்கும் டோரி கட்சி, அதாவது கன்சர்வேட்டிவ் கட்சி, இந்த முறையும் போட்டியிடுமா அல்லது தொழிற்கட்சியோடு சேர்ந்த ஒரு கூட்டு வைத்து போட்டியிடாமல் அந்த பதவியை காப்பாற்றிக் கொள்வதா, தொழிற்கட்சியினுடைய இடத்தை யூகே ரிஃபார்ம் யூகே கட்சி எடுக்க விடாமல் தடுக்கும் ஒரு சூழ்நிலையும் உள்ளது. ஆகவே எதிர்வரும் நாட்களில் இந்த மூன்று கட்சிகளுக்கு இடையில் என்னென்ன விதமான மாற்றங்கள் இருக்கிறது, குறிப்பாக தொழிற்கட்சிக்கும் கன்சர்வேட்டிவ் கட்சிக்கும் இடையில் ஏதாவது ஒரு பேச்சுவார்த்தை நடந்து ஒரு ஒப்பந்தம் வந்து மீண்டும் அந்த தொகுதியை ரிஃபார்ம் யூகே கட்சியிடம் பறிகொடுக்காமல் இருப்பதற்கான முயற்சி நடைபெறலாம். இது நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒன்று. குறிப்பிட்ட அந்த பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது மைக் ஆம்ஸ்பி என்பவர் வீதியில் ஒருவரை பகிரங்கமாக தாக்கினார். தாக்கிய காட்சிகள் அத்தனையும் பல கேமராக்கள் படம் பிடிக்கப்பட்டது. ஆகவே அவரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டிய தேவை பிரதமருக்கு உண்டு. அத்தோடு அவர் மீது குற்றச்சாட்டு நீதிமன்றம் குற்றச்சாட்டை விதித்துள்ளது. ஆகவே அது மீண்டும் அவர் அந்த பதவிக்கு வர முடியாது. ஆகவே இனி வரப்போகும் இந்த முதலாவது இடைத்தேர்தல் அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கப்போவது என்பது இந்த இடத்தில் குறிப்பிடத்தக்கது.
நல்லது நேயர்களே, பிரிட்டன் செய்திகளோடு மீண்டும் சந்திப்போம்.